அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்சீரிலிருந்து சூரா அன் நாஸிஆத், கடுமையாக பிடுங்குபவை. வாழ்வு ஒரு மாலை பொழுது. சூரா பற்றிய சில அறிமுகங்கள். இந்த சூரா மக்காவில் இறங்கியது என்பது அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்களுக்கு மத்தியில் நிலவும் ஏகோபித்த முடிவாகும். இது மக்காவில் பிரச்சாரம் பகிரங்கமாகிய ஆரம்ப கால பிரிவுகளில் இறங்கியிருக்கலாம் என கருத முடிகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கருத்துப்படி இது சூரா அல் நப அடுத்து இறங்கிய அத்தியாயம் ஆகும். ஜுசு அம்மாவின் சூறாக்களில் பொதுவான பண்புக்கேற்ப இந்த சூறாவும் 46 சிறிய வசனங்களை கொண்டமைந்துள்ளது. மறுமை நாளையே தலைப்பாக கொண்டுள்ள இந்த சூரா அந்நாளின் சாத்தியப்பாடு குறித்து வாதிக்கிறது. அத்தோடு அதனை நிறுவ அது எடுத்து விளக்கும் பிரபஞ்ச அத்தாட்சிகள் மறுமை நாளின் அவசிய தன்மையையும் சுட்டுகிறது. இந்த சூரா அப்பிரபஞ்ச அத்தாட்சிகளிடையே அண்மை காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட சில விஞ்ஞான உண்மைகளையும் கொண்டிருப்பது அவதானிக்கத்தக்க ஓர் அம்சமாகும். சூரா மறுமை நாள் என்பதை மிக பிரமாண்டமானதொரு நிகழ்வாக காட்டுவதில் முனைந்து நிற்கிறது. ஆரம்பத்தில் வரும் சத்தியங்களும் உலக அழிவு பற்றிய வசனங்களும் மறுமை நிகழ்வை விளக்கும் போக்கும் இக்கருத்தை காட்டுகின்றன. தூதுக்கு எதிராக நிற்றல் அழிவையே இறுதியில் கொண்டு வரும் என்ற கருத்தை விளக்க வரலாற்றில் தோன்றிய பாரோ மன்னர்களின் ஒருவரை உதாரணமாக கொண்டு வருவதும் இப்போக்கோடு ஒத்துச் செல்கிறது. அனைத்து பயங்கரங்களையும் மிகைத்துவிடும் மிக பிரமாண்டமான பயங்கர நிகழ்வு என மறுமை நிகழ்வை காட்டும் போதும் இவ்வுலக வாழ்வை மறுமை வாழ்வோடு ஒப்பிட்டு அது ஒரு மாலை பொழுதிற்கே சமமாகிறது என குறிக்கும் போதும் மறுமை வாழ்வின் பிரமாண்டத்தன்மை புலப்படுகின்றது. சூறாவின் பொதுவான போக்கு இதுவாகும். சூறாவை விளக்க அதனை கீழ்வருமாறு கிளை தலைப்புகளாக பிரித்து கொள்வது பொருத்தமாக அமையும். 1. மறுமை என்ற மறை உலக நிகழ்வு, வசனங்கள் 1 தொடக்கம் 14 வரை. 2. இறை தூதுக்கெதிரான நிலைப்பாடு, ஒரு வரலாற்று நிகழ்வு, வசனங்கள் 15 தொடக்கம் 26 வரை. 3. மறுமை சாத்தியப்பாடு, வசனங்கள் 27 தொடக்கம் 33. 4. மறுமை நிகழ்வும் மனித நிலையும், வசனங்கள் 34 தொடக்கம் 41. 5. முடிவுரை, நீ எச்சரிப்பவர் மட்டுமே, வசனங்கள் 42 தொடக்கம் 46. இனி சூறாவை விரிவாக விளங்க முயல்வோம். மறுமை என்ற மறை உலக நிகழ்வு, வசனங்கள் 1 தொடக்கம் 14 வரை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வன்னாசிஆத்தி கர்கா.
ஆழ்ந்து பறித்து பிடுங்குபவை மீது சத்தியமாக. வன் நாஷிதாத்தி நஷ்தா, இலகுவாக அவிழ்த்து விடுபவை மீது சத்தியமாக. வஸ்ஸாபிஹாத்தி சப்ஹா ஃபஸ்ஸாபிகாத்தி சபகா ஃபல் முதப்பிராத்தி அம்ரா, விரைந்தோடி முந்திக்கொண்டு சென்று காரியங்களை நிர்வகிப்பவை மீது சத்தியமாக. யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபா, பேரதிர்வு ஏற்படும் நாள் அது. தத்பஉஹர் ராதிஃபா, அடுத்த நிகழ்ச்சியும் அதனை தொடரும். குலூபு யௌமஇதின் வாஜிஃபா, அந்நாளில் சில உள்ளங்கள் பயத்தால் நடுங்கும். அப்சாருஹா ஹாஷிஆ, அவற்றின் பார்வைகள் கீழே தாழ்ந்திருக்கும். யகூலூன அஇன்னா லமர்தூதூன ஃபில் ஹாஃபிரா, அவர்கள் கேட்கிறார்கள், பழைய நிலைக்கு நாம் மீண்டு விடுவோமா? அய்தா குன்னா இலாமன் நஹிரா, நாம் உக்கிப்போன எலும்புகளாக ஆகிவிட்ட போதிலுமா? காலு தில்க இதங் கர்ரத்துன் ஹாசிரா, அவ்வாறாயின் அது நஷ்டமிக்க மீட்சியாகவே அமையும் என்கிறார்கள் அவர்கள். ஃபஇன்னமா ஹிய ஜஜ்ரத்து வாஹிதா, அது ஒரே ஒரு விரட்டலாகவே அமையும். ஃபைதாஹும் பிஸ்ஸாஹிரா, அப்போது அவர்கள் ஒரு பெரும் வெட்ட வெளியில் நிற்பர். சூராவின் இந்த ஆரம்ப வசனங்கள் மர்மை என்ற அந்த மறை உலகை விளக்குகின்றன. சத்தியங்கள் சிலவற்றோடு தொடங்கும் இவ்வசனங்கள் உலக அழிவையும் மஹ்ஷர் நிலவையும் எடுத்துரைத்து அது தொடர்பில் நிராகரிப்பாளர்களின் எதிர்ப்பையும் குறிப்பிட்டு அதற்கு ஒரு முழு மொத்தமான பதிலையும் தருகின்றன. இவை வித்தியாசமான வசனங்கள். அரபு மொழியில் இவற்றை வாசிக்கும்போது இவ்வசனங்களில் ஓர் ஆவேச அழுத்தத்தையும் வன்மையையும் நன்கு அவதானிக்க முடியும். மொழிபெயர்ப்பிலும் அது ஓரளவு தோன்றுகின்றது. இப்போது வசனங்களை விளக்கமாக புரிந்து கொள்ள முயல்வோம். இப்பகுதியின் ஆரம்பம் இவ்வாறு சத்தியங்கள் சிலவற்றுடன் அமைந்துள்ளன. சத்தியங்களை கையாண்டு கருத்துக்களை விளக்க முனைதல் அல் குர்ஆனின் ஓர் உத்தி. இத்தகைய சத்தியங்கள் அமைந்த வசனங்களை அல் குர்ஆன் எவ்வாறு கையாள்கிறது என்பது பற்றிய ஒரு பொது புரிதல் அவசியமாகும். இன்ஷா அல்லாஹ் தொடரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.